நமது வீரகனூரை சேர்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, எழுச்சியோடு இந்த இரவு பொழுதிலும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். விரைவில் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் வர இருக்கின்றது. இந்த தேர்தலிலே தமிழக மக்கள் வஞ்சிக்கப்படுகின்ற, தமிழக மக்கள் விரும்பாத ஆளுங்கட்சிகள் கூட்டணி அமைத்து வருகின்றன. அவர்களோடு எந்தெந்த கட்சிகள் கூட்டணி வருகிறது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். நமது புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்களை அவர் ஒரு அவருக்கு நினைவு சின்னம் கட்டக்கூடாது என்று நீதிமன்றத்திலே வழக்கு போட்ட ஒரு கட்சி, அம்மா அவர்கள் ஒரு குற்றவாளி, அவர் இந்நேரம் உயிரோடு இருந்தால் பெங்களூரில் இருப்பார் என்று சொன்ன கட்சியோடெல்லாம் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். ஆட்சி அமைவதற்கு காரணமாக அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு இந்த ஆட்சி தொடர காரணமான பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களுக்கும், அவர் சிறைச்சாலைக்கு சென்றதால் இந்த ஆட்சியை அமைப்ப எல்லா விதத்திலும் முயற்சி செய்து ஆட்சியை அமைத்துக் கொடுத்த எனக்கும் அவர்கள் செய்த துரோகம் உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர்கள் செய்கின்ற துரோகம் உங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் தாண்டி அம்மா அவர்களுக்கே துரோகம் செய்கின்ற அளவுக்கு இன்றைக்கு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். அம்மாவை இழிவாக பேசி அவர் மறைவிற்கு பிறகு ஒரு மாபெரும் தலைவரை, இந்திய மக்களே போற்றுகின்ற ஒரு தலைவரை, சமூக நீதி காத்த வீராங்கனையை, ஏழை எளிய மக்களுக்கு பல திட்டங்களை கொண்டு வந்ததால் நான்கு முறை தமிழ்நாட்டின் முதல்வராக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அம்மாவை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாயிரத்தி பதினாலிலே தனித்து நின்று உங்கள் ஆதரவோடு முப்பத்தி ஏழு தொகுதிகளிலே வெற்றி பெற்ற இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய கட்சியாக நமது அம்மா அவர்கள் நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி காண்பித்தார்கள். அப்பேற்பட்ட தலைவரை ஒரு வழக்கிலே தெரியும், அந்த வழக்கு யாரால் போடப்பட்டது, அதில் உள்ள சதிகள் என்னவென்று உங்களுக்கு தெரியும். அந்த வழக்கிலே அவர் மரணத்திற்கு பிறகு தீர்ப்பு வந்த பிறகு அவருக்கு சட்டமன்றத்திலே அவருக்கு அவருடைய திருவுருவப் படத்தை ஒரு முன்னாள் முதல்வரை, நான்கு முறை முதலமைச்சராக இருந்தவரை படமாக வைப்பதற்கு எதிர்ப்பு எதிர்த்த வைக்கக்கூடாது, அவர் குற்றவாளி என்று சொன்ன தேமுதிகவுடனும் பாமகவுடனும் இன்றைக்கு கூட்டணி அமைத்திருக்கிறார் என்றால் அவர்கள் எப்படிப்பட்ட துரோகிகள் இந்த பழனிசாமியும் பன்னீர்செல்வம் என்பதை அவர்களோடு இருக்கின்ற இந்த அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் தாங்களும் தங்களது குடும்பம் இருந்தால் போதும் என்று அவர்கள் இன்றைக்கு மக்களை பற்றி கவலைப்படாமல் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. என்னங்க, யாரு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன் கூட்டணி வேணுமா? நீங்களாம் இருக்கிறப்ப எங்களுக்கு கூட்டணி வேணுமா? ஏ ஒரு கட்சி ஒரு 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 கட்சி தலைவரோட பையன், சின்ன பையன் சொல்றாரு, எங்க எங்களோட மறைமுகமா வந்து எல்லாம் எங்க காலில் விழுவுறாங்க, தூங்கி எந்திரிச்சா எங்க அப்பா முகத்துல முழிக்கிறதோட அந்த கட்சி தலைவர் முகத்துலதான் முழிக்கிறோம்னு சொல்ற வீட்டுக்கு எல்லாம் போய் தேடி. ஏன்னா மக்கள் இது அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, மக்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஆர்கே நகர்ல எப்படி டெபாசிட் போனுச்சோ, ஆர்கே நகர்ல எப்படி ரெட்டை இலையை காமிச்சோம், அம்மாவுடைய வெற்றி சின்னம் நமக்கு கிடைச்சிட்டு இனி மக்களை ஏமாத்திடலான்னு பன்னீர்செல்வம் பழனிசாமி தூக்கி தள்ள வச்சுட்டு வந்தப்ப அதை மக்கள் எப்படி புறக்கணித்து இது இன்றைக்கு துரோகிகள் கையில இருக்கிற சின்னத்துக்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம்னு அம்மாவுடைய தொகுதி மக்கள் நாற்பத்தி ஓராயிரம் வாக்கு வித்தியாசத்தில் அவர்களை தோற்கடித்தார்கள். திமுக அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு பொய் பிரச்சாரம் செய்தது. அம்மாவுடைய மறைவுக்கு மரணத்திற்கு காரணம் சின்னம்மா தான், அதுக்கு தான் தண்டனை கொடுத்தாங்க. ஆர்கே நகர்ல போய் சொல்லாதீங்க, டெபாசிட் காலி பண்ணாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற மத்திய அரசாங்கம் பாரதிய ஜனதா கட்சியும் நம்மை வஞ்சிக்கின்ற மக்களை மதிக்காத இந்த ஆளுங்கட்சி அதிமுகவும் கூட்டணி அமைத்திருக்கிறது. போதா குறைக்கு மற்ற கட்சிகளும் நம்மை அம்மாவை இழிந்து பேசிய, அவர் மறைவிற்கு பின்பு அவரை பற்றி தரந்தாழ்ந்து பேசுகின்ற, வன்மமாக பேசுகின்ற கட்சிகளோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த தேர்தலிலே கொஞ்சம் இந்த தேர்தலிலே அவர்களுக்கு நீங்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் நியாயத்தின் பக்கம், நீதியின் பக்கம், தர்மத்தின் பக்கம்தான் இருப்பார்கள். துரோகத்திற்கு என்றைக்கும் அவர்கள் உறுதுணையாக இருக்க மாட்டார்கள் என்பதை எடுத்துக்காட்டுகின்ற விதமாக நீங்கள் இந்த தேர்தலிலே அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் வழிநடத்தப்படுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவளிக்க வேண்டும். நீங்கள் இருக்கும் பொழுது எங்களுக்கு யாருடன் கூட்டணி தேவை? எங்கள் தொண்டர்கள் இருக்கும் பொழுது எப்படி இரண்டாயிரத்தி பதினாலிலே அம்மா அவர்கள் தனித்து போட்டியிட்டார்களோ அதுபோல அம்மாவின் பிள்ளைகளாகிய நாம் இந்த தேர்தலிலே யாரோடும் கூட்டணி இல்லை. நமக்கு தேர்தலிலே ஆர்கே நகரிலே ஆர்கே நகரிலே நாம் அன்றைக்கு சுயேட்சையாக நின்ற போது நமக்கு ஆதரவு அளித்த எஸ்டிபிஐ கட்சியுடன் நாம் கூட்டணி அமைக்கிறோம். மற்றபடி நாம் எந்த ஒரு கட்சியுடனும் கூட்டணி வைப்பதற்கு முயற்சி செய்யவும் இல்லை. காரணம், இன்றைக்கு அம்மாவை இழிந்து பேசிய கட்சிகள் தான் வெளியிலே இருந்தன. அவற்றோடு எப்படி பேச முடியும்? நிறைய பேர் என்னிடம் கேட்டார்கள். நான் சொன்னேன், எங்கள் தொண்டர்களும் மக்களும் எங்களோடு இருக்கும் பொழுது நாங்கள் யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும்?
Tamilnadu ஏ நமக்கு ஆதரவாக இருக்கின்ற பொழுது அவர் சொல்வது போல பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் இன்றைக்கு Tamilnadu டில் உள்ள இளைஞர்களிலே எண்பது சதவீதம் பேர் நமக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். காரணம், அவர்களுக்கு வேலை வாய்ப்பை தரக்கூடிய ஒரே இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam தான். வார்த்தையை சொன்னதில் உறுதியாக இருக்கக்கூடிய இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam தான். ஒரு சிறப்பான ஆட்சியை, ஒரு நேர்மையான ஆட்சியை, ஒரு விவசாயிகளின் நலனிலே அக்கறை உள்ள ஆட்சியை, வியாபாரிகள் மற்றும் நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அனைத்து தரப்பினர், மீனவர் உட்பட அனைத்து தரப்பினரின் வாழ்விலே மறுமலர்ச்சி உண்டாக்க வரும் வழியிலே ஒரு மூதாட்டியனிடம் பார்த்து, இந்த அரசாங்கத்திலே எங்களுக்கெல்லாம் ஓஏபி நிறுத்திவிட்டார்கள், முதியோர் பென்ஷனை, நீங்கள் வந்தவுடன் அதை எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்டார்கள். அதுபோல வருகின்ற இடங்களிலெல்லாம் எங்களிடம் கோரிக்கை வைக்கிறார்கள். காரணம், இன்றைக்கு தமிழகம் முழுவதும் தண்ணீர் பிரச்சனை, குடிக்க தண்ணீருக்கு நாலு நாட்கள் ஐந்து நாட்கள் காத்திருக்கின்ற நிலை இருக்கின்றது. அதையெல்லாம் இங்கே பத்து நாளா பதினஞ்சு நாள் எடப்பாடி பழனிசாமி போல அந்த ரோட்ல மறைச்சு கேளுங்க, எங்கப்பா தண்ணின்னு கேட்டீங்கன்னா அவர் தங்கமணி தண்ணி அனுப்பிச்சு விட்டு போயிடுவார். தங்கமணி சரக்கு இருக்குல்ல, காவேரி தண்ணி கிடைக்காது, டாஸ்மாக் தண்ணியை தான் அனுப்புவாங்க அவங்க. அதனால இந்த ஆட்சியை முடிவு கொண்டு வந்து மக்கள் ஆட்சியை, தலைமையகம் தலைநிமிர்ந்த ஆட்சியை, இன்றைக்கு தமிழகம் புறக்கணிக்கப்படுகின்ற மாநிலமாக இருப்பதை தவிர்த்து தமிழகம் எல்லா துறைகளிலும் முன்னேற நீங்கள் எங்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். அதற்கு உதாரணமாக எடுத்துக்காட்டாக கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளரை குக்கர் சின்னத்திலே மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு இந்த இனிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் நமது உடன்பிறப்புகளுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.